வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா
சுராஜ் கம்பெனி தயாரிப்பு டார்கெட் அறுநூற்றி முப்பதுங்கிற ஒரு இருபத்தொம்பது ஹெச்பி mini Tractor மற்றும்
புல் கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேட் ரோட்டோவேட்டர் ரெண்டு சேர்ந்து தான் விற்பனைக்கு வந்துள்ளது.
வண்டியோட முழு விவரத்தை அறிந்து கொள்வதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக உள்ளவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணவும், அப்படியே அந்த நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளவும்.
விற்பனைக்கு வந்திருக்க இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்து வண்டி. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வண்டி இது. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட ரன்னிங் hours பார்த்தீங்கன்னா வெறும் நானூற்றி எண்பது மணி நேரம் தான் ஓடி இருக்கு. இந்த tractor பொறுத்தளவுக்கு குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதத்துக்கு பக்கமாக உள்ளது.
இந்த டிராக்டரில் இருக்கிற இன்ஜின் பொறுத்தளவுக்கு யான்மார் கம்பெனி தயாரிப்பு இன்ஜின் தான் இந்த வண்டியில் உள்ளது. சமீபத்தில் மிகவும் பிரபலமாயிட்டு இருக்கிற வண்டி இது. இந்த மினி டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் இருபத்தொம்போது ஹெச்பி.
இப்போ இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்குவோம். வண்டியை பொறுத்தளவுக்கு ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி இது. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி இது. ஆயில் பிரேக் உள்ள வண்டி இது.
இந்த மினி டிராக்டரோட சேர்த்து புல் கம்பெனி தயாரிப்பு இருபது பிளேட் ரொட்டவேட்டர்னு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாடல் தயாரிப்பு தான் அந்த ரொட்டவேட்டர்.
இந்த tractor பொறுத்தளவுக்கு குறைவான நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டிக்கு இன்ஜின், கீர் மற்றும் க்ரௌன் போன்றவை தெளிவான கண்டிஷனில் இருக்குதுன்னு ஓனர் தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க.
இந்த Swaraj target mini tractor பொறுத்தளவுக்கு ஈரோடு மாவட்டத்தில் உள்ளது. இந்த Swaraj Target six தேர்ட்டிங்கிற mini tractor மற்றும் புல் கம்பெனி தயாரிப்பு ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்த்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா அஞ்சரை லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இந்த விலை ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவே நீங்கள் புது வண்டி எடுக்கும்போது வண்டியே ஆறு லட்ச ஆறே கால் லட்சம் ரூபா வருது. அப்புறம் உங்களுக்கு ரொட்டவேட்டரெல்லாம் போடும்போது கிட்டத்தட்ட ஏழு லட்சம் ரூபா வந்துடுது. இந்த வண்டியை விலையை குறைத்து வாங்குவதன் மூலம் உங்களுக்கு ஒரு ஒன்றரை லட்சம் ரூபாய்க்கு மேலே மிச்சமாகும். இந்த tractor பொறுத்தளவுக்கு இந்த ஆண்டு பதிவு செய்யப்பட்ட வண்டி. அதனால் இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குது. உங்கள் நேமுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு இன்சூரன்ஸுக்கு பத்தாயிரரூவா செலவு பண்ண தேவையில்லை.
இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும்.
இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.